இருக்கும்.
ஆ ரைட்டு.
ஆ.
போடு.
இதுல பேர
கூட குளிக்க வச்சிரும். நாங்களும் குளிச்சிட்டோம் இதில். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு.
இது என்ன காய் அப்படிங்கிறது தெரியல.
இது இது பண்ண ஃபோட்டோ எடுத்து வை, இது போட்டால் தெரியும். ஏன்னா ஒரு குச்சி முடிச்சு.
எத்தனை மணி வரைக்கும் இப்போ இங்கே இருப்பீங்க?
இதா பாப்பாளுக்கு அது வாங்கிக்கோ. இது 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 எங்க இருக்குது?
உங்க பையனுக்கும்
ஆ நல்லா ஆ ரைட்டு.
இதுல இதுல பேவரட்டிலாம் இருக்கும். ஆ.
போடு.
இதுல பேரட்டு இருக்கும்.
ஆ
பையனை இடுப்பு கட்டுக்கிற கெவுரு வாங்கிக்கிங்களா?
ஆ எல்லாம் வாங்கியாச்சு, எல்லாம் வாங்கி மொத்தம் கொடுத்தாச்சுங்க. நீ ஒவ்வொன்றும் கொடுத்தீங்களே சரி.
இடுப்புல இடுப்பு.
ஆ இடுப்பில் இடுப்பில் ரைட். நீ கொஞ்சம் குழம்பா போயிரு பார்க்கலாம். நீ கொஞ்சம் கம்மியாக இருந்தீங்க.
இனிமே நல்லா புத்தி கொடுத்து நல்லா வேலைக்கு போகிற மாதிரி, காட்டு கருப்பு எதுவும் ஒட்டாத மாதிரி, அஞ்சு சுத்தாத மாதிரி பண்ணி கொடுத்துருங்க சாமி.
ஆ எது வரக்கூடாது.
ஐயா பையனை எந்த சொல்லியும் வராது.
ரைட்.
தங்கம் போல பையன் இருப்பான்.
ரொம்ப அழகான ஒரு இடம் பாருங்க, கோடந்தூர்.
இந்த அருவியோட சத்தம், இந்த அருவியோட அழகு பார்த்தோம்னாலே நமக்கு குளிக்கணும்னு தோணும். குளிக்காதவங்களை கூட குளிக்க வச்சிரும். நாங்களும் குளிச்சிட்டோம் இதில். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ஆனால் குளிச்சோம்னா அந்த புத்துணர்ச்சி நம்ம கண்டிப்பாக நம்ம உணர்ந்திருப்போம். ஏன்னா மலையிலிருந்து வர்ற அந்த மருத்துவ குணம் கொண்ட இலை தழைகள், அப்புறம் இந்த வேர்கள் நிறையா கல் மேலே பாறை மேலே எல்லாம் பட்டு அந்த தண்ணி, அந்த சில்லுன்னு அந்த தண்ணியில் குளிச்சு மேலே வந்ததுமே நமக்கு வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம உணர்ந்திருப்போம்.
எதுக்கு மேல எடுத்தாச்சு, வந்துக்கோ, எடுத்தாச்சு.
அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அந்த வாசனை, தண்ணியினுடைய வாசனை இருக்கு பாருங்க, அது கூட ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. அந்த சில்னஸ்ஸு, உடம்புல இருக்கிற அந்த நரம்புகளை எல்லாமே வந்து என்ன சொல்றது, ஒரு புத்துணர்ச்சி பெற வைக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவுமே நல்ல ஒரு அருவி தான் இந்த மலை அருவி பாருங்க. ஆனால் மழை வந்துட்டு இருக்கு அப்படின்னாங்க. அதனால எல்லாருமே மேலே ஏறுங்க அப்படின்ட்டு ஃபாரஸ்ட் கார்டு நிறையா இருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்ல அங்க எங்க இப்போ நம்ம எங்க போறப்போ
எல்லாமே புங்க மரம் தானா?
எல்லா மரமுமே இருக்கு. புங்கோ அது, ஆமா அது வேற என்னமோ மரம், அதெல்லாம் வேண்டாம்.
பா பா இதுவா பாருதா.
இது அந்த சப்பாத்தி கள்ளி பழம் இல்லை. எதுங்க பழம் இல்லை, பூ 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 கள்ளி பூ, பழம் இல்லை. இது அந்த கள்ளி பூ பழத்திலேயே வந்து இது இருக்கும். இந்த
என்ன லெமனா? என்னது இது?
தெரியல,
இப்படி பார்க்கட்டு வேற இருக்கா நீ?
அதான் அங்க இருக்கு பாரு, அங்க இருக்கு பாரு, அதான் அங்க ஒரு காய் இருக்கு,
அந்த பக்கம் இருக்குது மேல. இது இங்க இருக்குது பார்க்கல. ஆனா இது சாப்பிடவெல்லாம் முடியாது.
இங்க ஒரு காய் இருக்கு.
இது என்ன காய்ன்னு தெரியல.
லெமன் ஆட்டுருக்கு. லெமன் பொட்டதான் இருக்கு.
உள்ள என்ன இருக்குது? லெமன் மாதிரியே இருக்குதா?
சாப்பிட்டு பாரு.
அது சாப்பிடக்கூடாது, என்னன்னு தெரியும்.
ம்,
இல்லை, இது வேற என்னமோ சாறு வர்றதில்லை, வேற என்ன மாதிரி.
இது வேற என்னமோ காய். இது என்ன காய் அப்படிங்கிறது தெரியல.
இது ஜூ இது பண்ண ஃபோட்டோ எடுத்து வை, இது போட்டால் தெரியும். என்ன ஒரு குச்சியும் முடிச்சு.
இது நெல்லியாம்பதி வேற மாதிரி இருக்கு, இது வேற மாதிரி இருக்கு.
ஆ இதுல இதே மாதிரி தான் நடந்து போகணும், ஒரு மாற்றம் இல்லை.
ஆன வருது பூரா கள்ளி செடி நிறைய இருக்கு. இப்போ நாங்கள் வந்து காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்கோம். அதாவது நம்ம கோடந்தூர் கட்டளை மாரியம்மன் கோவிலிருந்து உள்ளே வந்தோம். வந்ததுக்கு அப்புறமா மறுபடியுமே இன்னியும் ஒரு கோவில் உள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து அந்த மலைப்பாதை வழியாக நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். நிறையா பேர் இங்கே நடந்து போயிட்டுருக்காங்க. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா முள் செடிகள் தான் இருக்குது. அதாவது கள்ளி முள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கள்ளி கள்ளி செடிகள், அப்புறம் கத்தாழை, அப்புறம் வந்து நிறைய பழ செடிகள் இருக்குது. அரப்பு மரம் எல்லாம் இருக்குது நிறையா. அப்புறம் வந்து இந்த சின்னித்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை செடிகள் தான் அதிகமாக இருக்குது.
இதே
இப்போ இப்போ கீழேருந்து நம்ம மேலே வந்துட்டோம். கோவிலேருந்து ரொம்ப மேலே வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட்டாக நடந்தால் பா இங்கே
யானை வந்து என்ன பண்ணுவீங்க?
ரைட்டு தான். இது வண்டி போயிட்டு அதுல புட்டுக்கண்ணை ஒட்டி சொன்னாங்க, அதுதான் ரைட்டு தான்.
யானை வந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாம் ரோடெல்லாம் இந்த ரோடு இருக்கு, வாகனமெல்லாம் ரோடு.
நாங்களும் இப்படி வர்றவங்களுக்கு ஆமாங்க, அந்த கோயில்ல இருந்து வருது இல்ல அந்த ரோடு. இது மேல கோடந்தூர் பள்ளிக்கூடம் போற ரோடு.
வாங்க வாங்க,
ஆமா, ஏழு கிலோமீட்டர் போகணும்.
எங்க கல்பனா வா, இப்படி வாங்க.
ஊரே இருக்குது. இப்ப அந்த கடை வச்சிருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் இங்கதான்.
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு உத்தேசமாக அங்கே தான் வந்திருக்கோம். மலைகளுக்கு நடுவில் தான் இந்த ஒரு கோவில் இருக்குது. இங்கேயும் வந்து கோவில் கோடந்தூர் கட்டளை மாரியம்மன் கோவிலுக்கு மேலே இந்த கோவில். இங்கே வந்து சாமி வச்சு வழிபாடு வழிபாடு அப்படிங்கிறத வந்து அவங்க அவங்களுடைய ஒரு நம்பிக்கை. நம்பிக்கையை வந்து நம்ம யாரும் உடைத்து எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்பிக்கைங்கிறது வந்து அவங்கவுங்க மனசை பொறுத்தது. கண்டிப்பாக இங்கே நிறையா பேத்துக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் அந்த நம்பிக்கையின் சின்னம் தான் இங்கே பார்க்குறீங்க. இருங்க காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொருத்தருனுடைய நம்பிக்கைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு கோரிக்கைகளுக்காக இதை இப்படி வச்சுருக்காங்க.
அவங்க கோரிக்கை நிறைவேறிச்சுன்னா அடுத்த தடவை வரும்போது இந்த கற்களை எல்லாம் கலைச்சி விட்டுருவாங்க. நாங்கள் ஆற்றுல போய் குளித்து மேலே ஒரு சாமி இருக்குது. அந்த சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம கட்டளை மாரியம்மன் கோவிலுக்கு வந்துட்டுருக்கோம். இங்கே தான் போகிறோம். இங்கே பாறை மேலே தான் வந்து சாமி இருக்குது.
மாரியம்மன் கோவில்
நிறையா மணிகள் எல்லாம் கட்டியிருக்காங்க. மணி ஓசைகள் ரொம்ப ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்துது.
நிறைய வேலெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க.
நிறையா வேல் சாமி கும்பிட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே எலுமிச்சம்பழம் குத்திருக்காங்க வேலில். இங்கே ஒரு எண்ணெய் இருக்குது பாருங்கள். இந்த எண்ணெய் எடுத்து எல்லாருமே வந்து உடம்புல எல்லாம் தடவிட்டா நோய்கள் எல்லாம் தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. மக்களின் குறைகளை எல்லாம் தீர்த்து வைப்பாள் இந்த கட்டளை மாரியம்மன் அப்படின்னு சொல்லி நாங்களும் கிளம்பிட்டோம். அடுத்ததாக ஒரு டெம்போ வந்து நிற்கிது. நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ போயிட்டுருக்குறோம் பாருங்கள். வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. சாமி கும்பிட்டா திருப்தி இருக்கும், நம்ம மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஆற்றுல குளித்தா உங்கள் உடம்புக்கும் புத்துணர்ச்சி இருக்கும். ரொம்ப ஒரு அருமையான ஒரு லொக்கேஷன், அருமையான ஒரு சைலண்ட்டான இடம் கூட. நாங்கள் மறுபடியும் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். டெம்போல ஏறி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். வெளியே அந்த சின்னாறு பகுதியில் பார்த்திங்கன்னா நிறைய குரங்குகள்லாம் இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு பஸ் வருதா அப்படின்னு எதிர்பார்த்து நின்றுட்டுருக்கோம்.
இதான் சின்னாறு. நான் அங்கே பக்கத்தில் போகலாம், சின்னாறு காட்டலாம் அப்படின்ட்டு இருந்தேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.
பார்த்தீங்கன்னா குரங்குக்கு வந்து.